மர்ம ராணி கிளியோபாட்ரா யார்? அவருடைய வாழ்க்கை மற்றும் மரணம் எப்போதும் ஒரு புதிராகவே இருந்து வருகிறது. கிளியோபாட்ரா சீத் பிலோபேட்டர் எகிப்தின் டோலமிக் வம்சத்தின் கடைசி ஆட்சியாளர். அவர் தனது நாட்டின் சுதந்திரத்தை காக்க பல போராட்டங்களை சந்திச்சார். வரலாற்றில் மிகவும் கவர்ச்சிகரமான நபர்களில் ஒருவராய் இன்னும் இருக்கிறார். அவரது அழகு, அறிவு மற்றும் தந்திரம் பலரையும் கவர்ந்தது. அவருடைய பெயர் செல்வம், அதிகாரம் மற்றும் சூழ்ச்சியின் பிம்பங்களை காட்டுகிறது. அவர் எப்போதும் ஒரு புதிராகவே இருந்து வருகிறார். அவர் சூழ்ச்சி செய்யும் பெண்ணா, தந்திரமான அரசியல்வாதி அல்லது இரண்டும் கலந்தவரா? அவரது சிலைகள் எப்போதும் விவாதத்துக்கு இடமாகவே இருந்து வருகின்றன. மரபுகளிலும் கொந்தளிப்புகளிலும் நிறைந்த ஒரு வம்சத்தில் பிறந்த கிளியோபாட்ரா அரசியல் சூழ்ச்சிகள் மற்றும் மாறிவரும் சூழ்நிலைகளின் உலகில் வாழ்ந்தார். அவர் தனது நாட்டின் நலனுக்காக பல தியாகங்களை செய்தார். ஜூலியஸ் சீசர் மற்றும் மார்க் ஆண்டனி உடனான அவரது உறவுகள் வரலாற்றின் போக்கையே மாற்றியன. இந்த உறவுகள் அவரது வாழ்க்கையிலே முக்கிய பங்கு வகிச்ச. கிளியோபாட்ராவின் வாழ்க்கையும் மரணமும் எண்ணற்ற புத்தகங்கள், நாடகங்கள் மற்றும் திரைப்படங்களுக்கு கருப்பொருளா இருந்திருக்கின்றன. அவரது கதை பலரையும் கவர்ந்துள்ளது. அவரது இறுதி ஓய்வு இடத்தை சுற்றியுள்ள மர்மம் இந்த புகழ்பெற்ற ராணியின் கவர்ச்சியை அதிகரிக்கிறது. அவரது கதை இன்னும் பலரின் மனதில் புதிராகவே உள்ளது. வம்சம் மற்றும் விதி. கிளியோபாட்ராவின் எழுச்சி. கிளியோபாட்ரா டோலமிக் வம்சத்துல பிறந்தார். இது கிட்டத்தட்ட 3 நூற்றாண்டுகளா எகிப்தை ஆண்ட ஒரு கிரேக்க குடும்பம். டோலமிக் வம்சம் எகிப்தின் கலாசாரத்தை பாதுகாத்து அதன் செழிப்பை மேம்படுத்தியது. தனது ராஜ்யம் எதிர்கொள்ளும் சவால்கள் இருந்த போதிலும் கிளியோபாட்ரா எகிப்தை அதன் பழைய பெருமைக்கு மீட்டெடுக்க உறுதியாக இருந்தார். எகிப்தின் நலனுக்காக பல சவால்களை எதிர்கொண்டார். தனது 18வது வயதில் அரியணை ஏறினார். தனது தம்பி ஐட்வது டோலமி உடன் இணைந்து ஆட்சி செய்தார். கிளியோபாட்ராவின் புத்திசாலித்தனம், கவர்ச்சி மற்றும் அரசியல் சாதுரியம் ஆகியவை நீதிமன்ற அரசியலின் நயவஞ்ச நீரில் செல்ல உதவின. சக்தி வாய்ந்த கூட்டாளிகளை வளர்த்துக் கொள்வதன் முக்கியத்துவத்தை அவர் புரிந்து கொண்டார். மேலும் தனது இலக்குகளை அடைய தனது கவர்ச்சியை மூலோபாய ரீதியாக பயன்படுத்தினார். ரோமின் வளர்ந்து வரும் செல்வாக்கை கிளியோபாட்ரா அறிஞ்சிருந்தார். ரோமின் தலைவர்களுடன் வலுவான உறவுகளை ஏற்படுத்திக் கொள்ள முயன்றார். ஜூலியஸ் சீசருடன் ஏற்பட்ட உறவு அவரது ஆட்சியை வலுப்படுத்தியது. ரோமின் ஆதிக்கத்தை சமாளிக்க கிளியோபாட்ரா தனது நுண்ணறிவை பயன்படுத்தினார். அவரது தைரியம் மற்றும் தீர்மானம் எகிப்தின் வரலாற்றில் ஒரு முக்கியமான அத்தியாயமாக அமைந்தது.
ரோமானிய கூட்டணிகள் சீசர் மற்றும் ஆண்டனி ரோமின் மிக முக்கியமான தலைவர்களே இருவரும். ஜூலியஸ் சீசர் மற்றும் மார்க் ஆண்டனியுடனான கிளியோபாட்ராவின் உறவுகள் அவரது ஆட்சியில் மிக முக்கியமான தருணங்களாகும். இந்த உறவுகள் அவரது ஆட்சியை வலுப்படுத்தியது. இந்த கூட்டணிகள் ரோமானிய உலகில் எகிப்தின் நிலையை வலுப்படுத்த வடிவமைக்கப்பட்ட மூலோபாய கூட்டணிகளாகும். ரோமின் ஆதிக்கத்தை எகிப்தில் நிலைநிறுத்தியது. கிளியோபாட்ராவின் அதிகாரத்தை ஒருங்கிணைப்பதிலும் அவரது அரியணையை பாதுகாப்பதிலும் சீசரின் ஆதரவு மிக முக்கியமானதா நிரூபிக்கப்பட்டது. சீசரின் ஆதரவு இல்லாமல் அவரது ஆட்சி சிக்கலாகி இருக்கும். சீசரின் படுகொலைக்கு பிறகு மார்க் ஆண்டனியுடன் ஒரு புதிய கூட்டணியை உருவாக்க கிளியோபாட்ரா முயன்றார். இந்த கூட்டணி அவரது ஆட்சியை தொடர உதவியது. அவர்களின் உறவு உணர்ச்சிமிக்கதாகவும் அரசியல் ரீதியாகவும் சாதகமாயிருந்தது. இது இரு நாடுகளுக்கும் பல நன்மைகளை தந்தது. ஆக்டேவியனின் அதிகாரத்துக்கு சவால் விடும் ஒரு வலிமையான அதிகார கூட்டணியை அவர்கள் இணைந்து உருவாக்கினர். இது ரோமின் அரசியல் நிலையை மாற்றியது. ஆண்டனிக்கும் ஆக்டேவியனுக்கும் இடையிலான மோதல் கிளியோபாட்ரா மற்றும் அவரது ராஜ்ஜியத்தின் விதியை தீர்மானித்தது. இந்த மோதல் வரலாற்றில் முக்கியமானது. ஜே. பிம்பம் மற்றும் கண்ணோட்டம். காலங்காலமா கிளியோபாட்ரா வரலாறு முழுவதும் கிளியோபாட்ராவின் பிம்பம் காதலமயமாகவும் அதே நேரம் அரக்கத்தனமாகவும் சித்தரிக்கப்பட்டுள்ளது. பண்டைய ரோமானிய பிரச்சாரம் அவரது அரசியல் சாதனைகளை அவமதித்து அவரை ஒரு தந்திரமான பெண்ணாக சித்தரித்தது. நவீன அறிஞர்கள் இந்த கதையை மறுக்கிறார்கள். அவரது புத்திசாலித்தனத்தையும் அரசியல் சாதுரியத்தையும் வலியுறுத்துகிறார்கள். கிளியோபாட்ரா ஒரு உயர் கல்வி பெற்ற பெண், பல மொழிகள் சரளமாக பேசக்கூடியவர், மேலும் ஆட்சியில் ஆழ்ந்த ஈடுபாடு கொண்டவர். நவீன விளக்கங்கள் பெரும்பாலும் அவரது வலிமை, புத்திசாலித்தனம் மற்றும் அரசியல் சாதுரியத்தை வலியுறுத்துகின்றன. கிளியோபாட்ராவின் உண்மையான மரபு அவரது குறிப்பிடத்தக்க வாழ்க்கையிலும் வரலாற்றில் நீடித்த செல்வாக்கிலும் உள்ளது. ஒரு ராணியின் மறைவு, கிளியோபாட்ராவின் மரண மர்மம். கிளியோபாட்ராவின் மரணத்தை சுற்றியுள்ள சூழ்நிலைகள் மர்மத்தில் மூடப்பட்டிருக்கின்றன. பாரம்பரிய கணக்கு அவர் பாம்பு கடிச்சு தற்கொலை செய்திட்டதாக சித்தரிக்குது. ஆனா நவீன வரலாற்றாசிரியர்கள் இதை மறுக்கிறார்கள். சில கோட்பாடுகள் அவர் ஆக்டேவியனின் முகவர்களா கொல்லப்பட்டிருக்கலாம் என்று கூறுகின்றன. உறுதியான ஆதாரங்கள் இல்லாததா பல்வேறு விளக்கங்களுக்கு இடமளிக்குது. அவரது மரணத்தை சுற்றியுள்ள மர்மம் அவரது கதை தொடர்ந்து நம்மை ஈர்க்கிறது என்பதை உறுதி செய்கிறது.
தொலைந்த கல்லறை, கிளியோபாட்ராவின் உடலை தேடி. கிளியோபாட்ராவின் கல்லறையின் இருப்பிடம் தொல்பொருள் ஆராய்ச்சியின் மிகப்பெரிய தீர்க்கப்படாத மர்மங்களில் ஒன்றாகும். பல நூற்றாண்டுகளாக தேடிய போதிலும் அவரது இறுதி ஓய்வு இடம் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. சமீபத்திய தொல்பொருள் கண்டுபிடிப்புகள் சில தடயங்களை வழங்கியுள்ளன. ஆனா உறுதியான ஆதாரம் எதுவும் இல்லை. கிளியோபாட்ராவின் கல்லறையை கண்டுபிடிப்பது ஒரு நினைவு சின்ன நிகழ்வாக இருக்கும். அவரது வாழ்க்கையை பற்றிய மதிப்புமிக்க நுண்ணறிவுகளை வழங்கும். கிளியோபாட்ராவின் கல்லறைக்கான தொடர்ச்சியான தேடல் அவரது நீடிச்ச ஈர்ப்புக்கு ஒரு சான்றாகும். கிளியோபாட்ராவின் மரபு ஒரு நீடிச்ச ஈர்ப்பு. கிளியோபாட்ராவின் மரபு பண்டைய எகிப்தை தாண்டி நீண்டுள்ளது. அவரது கதை காலங்கள் முழுவதும் எதிரொலிச்சு எண்ணற்ற கலைப்படைப்புகள், இலக்கியம் மற்றும் திரைப்படங்களுக்கு உத்வேகம் அளித்துள்ளது. ஷேக்ஸ்பியரின் சோக நாடகத்திலிருந்து எலிசபெத் டெய்லரின் சின்னமான சித்தரிப்பு வரை கிளியோபாட்ராவின் பிம்பம் தலைமுறைகளா மறுபரிசீலனை செய்யப்பட்டுள்ளது. அவர் பெண் சக்தி, லட்சியம் மற்றும் மீள்தன்மைக்கு ஒரு சின்னமாகவே உள்ளார். பிரபலமான கலாச்சாரத்தில் கிளியோபாட்ராவின் செல்வாக்கு மறுக்க முடியாதது. அவரது கதை தொடர்ந்து ஊக்கமளிக்குது மற்றும் சுழற்சி செய்கிறது. வரலாற்று நபர்களின் தொகுப்பில அவருக்கு இடம் உறுதி செய்கிறது. கிளியோபாட்ராவின் கவர்ச்சி, அதிகாரம், அரசியல் மற்றும் ஆர்வம். கிளியோபாட்ராவின் ஆட்சி எகிப்திய வரலாற்றில் ஒரு கொந்தளிப்பான காலகட்டமாகும். இது உள் சண்டை மற்றும் வெளிப்புற அழுத்தங்களால் குறிக்கப்பட்டது. இந்த சவால்களை அவர் குறிப்பிடத்தக்க திறமையுடன் சமாளித்தார். அவரது அரசியல் மேதமையையும் அசைக்க முடியாத உறுதியையும் நிரூபித்தார். சீசர் மற்றும் ஆண்டனி உடனான அவரது உறவுகள் அவரது நிலையை பாதுகாக்க வடிவமைக்கப்பட்ட மூலோபாய கூட்டணிகளாகும். கிளியோபாட்ராவின் லட்சியம் அவரது புத்திசாலித்தனம் மற்றும் அரசியல் சாதுரியத்தால் பொருந்தியது. நிறுவப்பட்ட ஒழுங்கை எதிர்க்க துணிந்த ஒரு பெண்ணின் லட்சியத்தின் சக்திக்கும் நீடிச்ச கவர்ச்சிக்கும் அவரது கதை ஒரு சான்றாகும். கிளியோபாட்ராவின் செல்வாக்கு, கலை இலக்கியம் மற்றும் பிரபல கலாச்சாரம். கிளியோபாட்ராவின் கதை பல நூற்றாண்டுகளாக கலைஞர்கள், எழுத்தாளர்கள் மற்றும் திரைப்பட தயாரிப்பாளர்களை கவர்ந்துள்ளது. எண்ணற்ற ஓவியங்கள், சிற்பங்கள், நாடகங்கள் மற்றும் திரைப்படங்களில் அவரது பிம்பம் அழியாமல் உள்ளது. ஷேக்ஸ்பியரின் நாடகம் ஆண்டனி மற்றும் கிளியோபாட்ரா ஒரு சோக நாயகியா அவரது பிம்பத்தை உறுதிப்படுத்தியது. கிளியோபாட்ராவின் பிம்பம் வாசனை திரவியங்கள் முதல் சிகரெட்டுகள் வரை அனைத்தையும் விற்பனை செய்ய பயன்படுத்தப்பட்டுள்ளது. இது அவரது நீடிச்ச கவர்ச்சியை நிரூபிக்கிறது. அவரது கதை உலகெங்கிலும் உள்ள பார்வையாளர்களுடன் எதிரொலிக்குது. அவரது வாழ்க்கையின் நாடகம், சுழற்சி மற்றும் காதல் ஆகியவற்றால் ஈர்க்கப்படுது.
நித்திய ராணி வரலாற்றில கிளியோபாட்ராவின் இடம். வரலாற்றில் கிளியோபாட்ராவின் இடம் உறுதியானது. அவர் எகிப்தின் கடைசி பாரோ, ஒரு சகாப்தத்தின் முடிவை குறிக்கிறார். அவரது கதை தொடர்ந்து சொல்லப்படுகிறது மற்றும் மறுபரிசீலனை செய்யப்படுகிறது. வரலாற்றில் அவரது அழியாமை உறுதி செய்யப்படுகிறது. கிளியோபாட்ராவின் மரபு சிக்கலானது மற்றும் பன்முகத்தன்மை கொண்டது. அவர் பெண் வலிமை மற்றும் மீள்தன்மைக்கு ஒரு சின்னமாவே உள்ளார். அவரது கதை லட்சியம், காதல் மற்றும் இழப்பின் காலத்தால் அழியாத கதை. அவரது மரணத்துக்கு பிறகு பல நூற்றாண்டுகளாக பார்வையாளர்களுடன் எதிரொலிக்கிறது.